ரசூல்லா ரசூல் தானே. ஒவ்வொரு தூதரும் அற்புதங்கள் கொடுக்கப்பட்டார்கள் நமக்கு. அப்ப குர்ஆன் எப்படி ஹுஜ்ஜத்து? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிக சிறந்த சமுதாயத்தாராக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மை ஏவுகிறீர்கள், தீமை தடுக்கிறீர்கள். நன்மை ஏவுறதுன்னா கவர்மெண்ட்ல உட்காந்துட்டு நன்மை ஏவுறது, பார்லிமெண்ட்ல உட்காந்துட்டு நன்மை ஏவுறது, ஓரமா நின்று பார்லிமெண்ட் வெளியே பிட் நோட்டீஸ் கொடுக்கறது இல்ல, அதுக்கு பேர் நன்மை ஏவுறது இல்ல. அதுவும் நன்மை ஏவுறது தான், ஆனா அது இல்ல அல்லாஹ் சொல்றது. அந்த நன்மை எல்லா சமுதாயமும் செஞ்சுது, நாம என்ன போய் அவ செய்யறது? சமுதாயத்தில் நம்ம மேலதான் இந்த வேலை கடமையாக்கப்பட்டிருக்கு. தீமையை தடுக்கிறீர்கள். சரி, இது எப்படி நமக்கு அந்த வேலையாகும்? ஏன்னா ரசூல்லா வச்சு அல்லாஹ் அடுத்த வருஷம் இது மூணாவது அத்தியாயத்தில் நூத்தி பத்து இருபத்தி ரெண்டு எழுபத்தி எட்டுல அல்லாஹ் சொல்றான், தூதர் உங்கள் மீது சாட்சி. தூதர் உங்களை செக் பண்ணுவார். அதாவது கிளாஸ் லீடரு அவன் எல்லாருடைய ஹோம்ஒர்க் அவன் எழுதுவான், அவன் ஹோம்ஒர்க்கு வாத்தியார் செக் பண்ணுவார். இவன் ஒழுங்கா அதை எழுதிட்டு வந்திருக்கானா இவன் தான் செக் பண்ணுவான் கிளாஸ் லீடர். அப்போ கிளாஸ் லீடரை நான் செக் பண்ணுவேன், கிளாஸ் லீடரு உங்களை செக் பண்ணுவார். அப்போ ரசூலோட ஷஃபாத்தும் புரிஞ்சுங்க. ஷஃபாத்துனா ஏதோ பாங்குக்கு துவா சொன்னா கிடைக்கிற பேர் இல்லை பாவா, அது ஷஃபாத்து, அது வேற மேட்ரு. அது ஷஃபாத்து எதுக்கு தேவை? அபூபக்கருக்கே ஷஃபாத் தேவை. நான் சொன்ன வேலை ஒழுங்கா செஞ்சாரல்லான்னு ரசூலா சொல்லணும். அவரே பதறிட்டு தான் இருந்தார். ஏன்னா ரசூல்லா அளவுக்கு வேலை செய்யணுமா, அப்பதான் ஒத்துக்குவானா அல்லாஹ். ஏன்னா தூதர் சாட்சி சொல்லணும். அப்ப தூதர் அந்த இடத்துல நின்று நம்மளை அல்லாவுடைய கணக்கு முடிஞ்சிடும். தொழுகை டிக் டிக் டிக், நோன்பு டிக் டிக் டிக், ஜகாத் டிக் டிக் டிக், ஹஜ்ஜு டிக் டிக் டிக். இக்காமத்து தீனுக்கு நீ எவ்வளோ சரைச்ச, நீ என்ன கிழிச்ச அப்படின்னு பார்ப்பான். எவ்வளோ கிழிக்கணும்? ரசூல்லா எந்த அளவு வேலை செஞ்சாரோ அந்த அளவு நம்ம வேலை செய்யணும். அப்போ கம்பேர் பண்ணுவான், இவர் ஹிஜ்ரத் பண்ணாரு, இவர் இதை விட்டாரு, இவர் இதை விட்டாரு, இதை விட்டாரு, நீ காலையில் நாஸ்டா உள்ள, நீ இது உள்ள, ஒருத்தன் லைட்டாக உனக்கு மிரட்டினதுக்கே நீ டவுசரில் ஒன்று விட்ட, இவர் பயப்படாமல் இத்தனை வேலை செஞ்சிருக்காரு, நீ வாழ்க்கை டெய்லி செத்து செத்து பொழைச்சிருக்கிற, இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீ தேரவே மாட்டிய அப்படிம்பாரு. ரசூல்லா சொல்லுவாங்க, பரவாயில்லலாம் விட்டுரு, போய் தொலையுது, இது வாழ்ந்த காலகட்டம் அந்த மாதிரி, நல்ல பையன்தான், ஆனால் கொஞ்சம் தொட நடுங்கி வேலை செய்யாம விட்டான், கொஞ்சம் வாய் ஜாஸ்தி, இப்படி ரசூல்லா பார்த்து அனுமதி கொடுக்கணும். புரியுதுங்களா? இக்காமத்தீன் எந்த அளவுக்கு நாம வேலை செஞ்சோங்கிறது ஒவ்வொரு ஆளும் ரசூல்லாவை வச்சு தான் அல்லாஹ் எடை போட போறான். சாட்சி சொல்லணும் நமக்கு ரசூல்லா, ஒளியுது ஒளியுதுன்னு. இப்போ இந்த இடத்துல ரூல்ஸ் பேசுங்க. இல்ல ரசூல்லா, எங்களுக்கு யூசுப் நபியை பார்த்தோமா, நான் ஒரே கன்ஃபியூஸ் ஆயிட்டோம், அவரே காஃபிர் கவர்மெண்ட்ல உட்காந்துட்டு இருந்தாரா, நமக்கு தெரியலையா அப்படின்ன உடனே நம்ம டாவு போட்டு நவல முடியுமா?
அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஏமாத்துனீங்க, உங்க உள்ளத்துல என்ன இருந்துச்சுன்னு அல்லாஹ் காமிப்பான். இல்ல இந்த இந்த நிஃபாக் உனக்கு இருந்துச்சு, இவ்வளோ இவ்வளோ கேம் நீ விளாட்ன, நீ பார்த்த, இவங்க அற்பமானவர்கள்லாம் இந்த கொள்கையை பேசுனாங்க, நீ கணக்கு போட்ட, இதன் காரணமா இந்த கொள்கையை நீ தாக்கி பேசுன, மௌலானா மௌதூதி நீ பட்டம் வாங்கலின்னு சொல்லி நீ வச்சிருந்த, இவர் பள்ளிவாசலுக்கு வெளியே பேசுனாருன்னு நீ வச்ச, நீ இதெல்லாம் பார்த்து நீ இது பண்ண அப்படின்னு சொல்லி எல்லாம் கழிப்பான். இதெல்லாம் நடக்கும். சும்மா கேட்கறதுக்கு இதெல்லாம் ஆதாரம் இருக்கா சேதாரம் இருக்கான்னு பையன் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மனசாட்சியோட புரியும். அப்ப எதுக்கு அல்லா இவர் ஷஃபாத் செய்யணும்? அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், தூதர் உங்கள் மீது சாட்சி சொல்பவராகவும் நீங்கள் மக்கள் மீது சாட்சி சொல்லணும். மக்கள் மீது என்ன சாட்சி சொல்லணும்? கமால் பல்லக்தோ சொல்லுவாங்களே, நான் சொல்லிட்டேனா அப்படிம்பாங்களே. நாம போய் இன்னைக்கு நாளைக்கு நிற்போம், இஸ்லாமிய இஸ்லாமிய தீனை நாம சொல்லிட்டோமா அப்படிம்பா. டேய் நீ என்ன என்ன சொன்ன? நீ பக்ரீதுன்னா ஆர்டர் போனா கொண்டாந்து பிரியாணி கொடுத்தா சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்னோம், எங்களுக்கு செஞ்சு தரியான்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வேற என்னடா சொன்ன? இல்லை அரசியல், நீ அரசியல் இருக்குன்னே நீ சொல்லவே இல்லையடா அப்படின்னு. அப்போ சாட்சி சொல்றப்ப ஹுஜ்ஜத்து என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான். ஹுஜ்ஜத்துன்னா என்ன? குர்ஆன் வந்து ஹுஜ்ஜத்து. குர்ஆன் என்ன ஹுஜ்ஜத்து? குர்ஆன் ஒரு நீதியான ஆட்சி வந்து பேசுது. அந்த ஆட்சியில மக்கள் மிகவும் மன நிம்மதியாக வாழ்வார்கள் சொல்லி குர்ஆன் பேசுது. மக்கள் மன நிம்மதியா வாழ்ந்தாங்களா இல்லையான்னு அந்த கவர்மெண்ட் நிர்வாக வரைக்கும் உங்களால ஹுஜ்ஜத்து செய்யவே முடியாது. அந்த கவர்மெண்ட்டுக்கு ஐநா சபையோட குழு வரணும், வந்து பார்க்கணும், வந்து பார்த்து கண் கூட சாட்சி கொடுக்கணும். அப்படி ஒரு ஹுஜ்ஜத்தை நோக்கி தான் ஆப்கானிஸ்தானுடைய அந்த ஆட்சி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் அந்த கவர்மெண்ட் எப்படி இருந்துச்சு சொல்லுவாங்களே, கற்பனையா சொல்லுவாங்களே, காந்தி சொல்லுவார்ல, உடம்புல நகையை போட்டுக்கிட்டு நடு ராத்திரியில் ஒரு அழகான பெண்ணு பயமில்லாம போன, அங்க போச்சு அந்த பொண்ணு. வரலாற்றுல வேற பொண்ணு காட்டுங்க பார்ப்போம், எவனுமே காட்ட முடியாது. அந்த ஒரு ஹுஜ்ஜத்தை வந்து அவங்க நிறுவனாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், அந்த அற்புதங்கள் ரசூலாக்கு ஏன் கொடுக்கல? சாலி நபி மாதிரி ஒட்டகமோ மூசா நபி மாதிரி கைத்தடியோ ஏன் கொடுக்கல? நாம அறிவுபூர்வமான சமுதாயம், அப்டேட்டான சமுதாயம். நமக்கு இந்த மேஜிக் வேலையெல்லாம் வேலைக்காகாது. நாம ஒட்டகம் இதுலேருந்து ஒட்டகம் கொண்டு வருவோம், அவன் யானையை கொண்டு வந்துடுவான். இன்னைக்கு மேஜிஷியன் எடுத்து பாருங்க, நெட்டில் போங்க, டைனாமோங்கிற ஒரு மேஜிஷியனை அடிச்சு பாருங்க. அப்புறம் இன்னொருத்தன் யாரு, கிறிஸ் ஏஞ்சல்ஸா, கிறிஸ் ஏஞ்சல்ஸ்னு ஒரு மேஜிஷியன் இருக்கிறான், அவனை அடிச்சு பாருங்க. லைவ் ஷோ நடத்துவான். வேணா உங்க மதரசாலே வந்து கொண்டு நடத்தி காட்டுவான். உங்க பள்ளிவாசல் உங்க ஜமாத் சார்பாக நடத்துங்க. சூனியம் இல்லை அது இல்லைங்கிறீங்களா, கிறிஸ் ஏஞ்சல்ஸை கூப்பிடுங்க, அவனுக்கு ரேட்டு என்ன கட்டுப்படி ஆகுதுன்னு பார்த்துட்டு அவன் ரேட்டு கூப்பிட்டு ஷோ நடத்துங்க. கிறிஸ் ஏஞ்சல்ஸும் டைனமோவும் கூப்பிட்டு ஷோ நடத்துங்க, என்ன வித்தைங்கிற அவன் காட்டுவான். அந்த அற்புதங்கள்லாம் அவங்க பார்த்துலாம் அசந்து போகலாம் மாட்டாங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன பண்றான், அற்புதங்கள் இதற்கு முன் வாழ்ந்தவர்கள் பொய்ப்படுத்தினார்கள், பொய்ப்படுத்தினார்கள் என்பதால் தான் இப்போது நாம் அனுப்புவதில்லை. என்ன சொல்றான் அல்லாஹ்? அற்புதம் அந்த காலத்திலேயே இது மேஜிக் வேலைன்ட்டானுங்க, அப்போவே நான் அனுப்பலைன்னா அவன் சப்பட்டிருக்குன்னு அதை தூக்கி போடுறான். இதெல்லாம் ஒரு டெக்னிக்கான்ட்டு இந்த காலத்தில் அனுப்புனா எவ்வளோ வீக்கான ஒரு அற்புதமாக இருக்கும். இங்கே பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இதை நம்புவானா? டீக்காக்காரன் என்ன பண்ணுவான்? எங்களுக்கு எதிராக ஷோ நடத்திட்டு இருப்பான். இந்த காலத்தில் அற்புதம் நடத்தினா நம்மளை ஜோக்கராக பார்ப்பான். நபிமார்கள் இப்போ வந்து அற்புதம் பண்ணால் எப்படி இருக்கும்? நம்மளை வந்து ஜோக்கராக பார்ப்பான், மேஜிஷியனாக பார்ப்பான். அல்லாஹ் சொல்றான், நாம் சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை கொடுத்தோம், அது கண்கூடான அத்தாட்சியாக இருந்தது. ஆனா அவர்களோ அதற்கு அநியாயம் செய்தனர். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாக அன்றி வேற எதற்கும் நான் அனுப்பல. நான் உங்களை மிரட்டுறதுக்காக தான் அனுப்புனேன், ஹுஜ்ஜத் நிறுவுறதுக்காக அனுப்புனேன். ஆனா நீங்க அவர் கேர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றான். ஆனா ரசூலாக அல்லாஹ் என்ன கொடுத்தான்? ஒவ்வொரு தூதரும் அற்புதம் வழங்கப்பட்டார்கள். எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் குரான் நாலா நாற்பது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எழுபத்தி நாலு புகாரில. அப்போ குரான் எப்படி அற்புதம்னா, அது ஓதுறது அற்புதம் இல்லை, அதுல வந்து அரபி சுவை இருக்கிறது அற்புதம் இல்லை, அதெல்லாம் ஒரு ஒரு வகையான அற்புதம். அதோடைய அசல் மோஜிசா எது? அசல் மோஜிசா எது? அந்த ஹுஜ்ஜத்து நீங்க நிறுவனீங்கன்னா, அதன்படி குரான் சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கத்தை நீங்கள் நிறுவி காமிச்சீங்கன்னா அது மனிதர்கள் மேல ஹுஜ்ஜத். அந்த ஹுஜ்ஜத் நிறைவு ஆயிருச்சுன்னு வைங்க, ஈமான் கொள்ளாமல் எந்த மனிதனும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் மூசா ஈசா நபி வந்து ஒருத்தனை விடாம கொல்லுவாங்க. அது வரைக்கும் எவனையும் நாம டச் பண்றதுக்கு நமக்கு அருகதையே கிடையாது. அதுக்கு முன்னாடி ஜிஹாதுங்கிற பேர்ல எவனாவது கத்தியை தூக்குனானா அவன் அசத்தியவாதி. அப்போதான் ஹுஜ்ஜத்து நாம நிறுவிட்டேன்னு அர்த்தம். அப்ப மூசா நபி கையில கைத்தடி வச்சிருந்தா அது ஹுஜ்ஜத்து கிடையாது. கைத்தடி போட்டு அது பாம்பா மாறணும். நாம அது கைத்தடியா வச்சிருக்கிறோம். எது? குரானு. அது எப்போ பாம்பா மாறும்? குரான் பாம்பா மாறும்னு அதை வச்சு ஃபித்னா பண்ணுவேன். சொல்ற மீனிங்கை புரிஞ்சிங்க. குரான் பாருங்க தூக்கி கீழே போட சொல்றான், பாம்பு அது சீருமாமா அப்படின்ட்டு அந்த மீனிங்ல சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். நொரண்டுக்குன்னே இழுத்தீங்கன்னா அப்புறம் வேற மாதிரி தான் அது போகும். இப்படி இல்லை, அது குரானை வந்து அதன்படி ஒரு கவர்மெண்ட்டை தூக்கி அப்படி மக்கள் மத்தியில போட்டோம்னா அது ஹுஜ்ஜத்து. அந்த ஹுஜ்ஜத்து நிறுவாத வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு வந்து நல்ல எதுவுமே நடக்காது. இந்த போர்கள் அப்போ போர் நடக்கும் பாருங்க, அது ஹுஜ்ஜத் வந்து பண்ணுவாங்க. அது ஒரு கூட்டம் பண்ணும், அது அல்லாஹ் நாடிய கூட்டம் அது பண்ணும். அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை உணர்ற அளவுக்கு நமக்கு ஈமான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சிலபஸ் நாம ஸ்டடி பண்ணி வச்சிருக்கணும், தெரியணும் இல்ல நமக்கு. உமர்லியாவுடைய ஆட்சியும் முஆவியாவுடைய ஆட்சியும் ஒன்னா தெரிஞ்சா நமக்கு அலிலியாவுடைய ஆட்சியும் இவரும் சத்தியத்தில் இவரும் சத்தியத்தில் இதில் எல்லாரும் சத்தியத்தில் இருந்தா சத்தியமோ சத்தியம் தான். அப்புறம் நாற்பத்தஞ்சு சத்தியத்துல எந்த சத்தியம் கண்டுபிடிக்கிறது? அல்லாஹ் ஒன்னு சொல்றான், ஒன்னு தான் உண்மை, உண்மைக்கு பிறகு வேற என்ன இருக்குங்கிறான்.
சத்தியம் ஹக்கு ஒன்று தான். இஸ்லாமிக் பல கவர்மெண்ட் இருக்காது, அது ஒரு கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். இஸ்லாமிய ஆட்சிகள் இல்லை, ஆட்சி ஒரு கலீஃபா ஒன்று தான் கலீஃபா. ஊர் ஊருக்கு கலீஃபா கிடையாது, ஒரே கலீஃபா. அவருக்கு கீழே எல்லாருமே வரணும். அவர் சூப்பர் சீட் பண்ணுவார். அவருக்கு கீழே எல்லாரும் கவர்னராக தான் அந்த நிலையில தான் இருப்பாங்க. தவிர நீ காரி துப்புறான அது எப்படி சாத்தியம் அப்படிமா. ஐரோப்பிய யூனியன் போய் பாரு, அவங்க ஹுஜ்ஜத் காயம் பண்ணிட்டாங்க. யாரு? யாஜூஜ் மாஜூஜ் தீனு நம்ம மேல ஹுஜ்ஜத் காயம் பண்ணிட்டான். ஐரோப்பிய ஒன்றியம்னு வச்சிருக்கான். ஐரோப்பிய ஒன்றியம் தெரியுமில்ல, பிரிட்டனு, பிரான்ஸு, ஜெர்மனி இதெல்லாம் இருக்கு. ஜெர்மனி இதெல்லாம் ஜெர்மனி வருதா என்னன்னு தெரியல, அது என்னமோ இருக்கு. மொத்தத்தில் ஒரு கூட்டணி. இவங்க எல்லாம் சேர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம்னு வச்சிருக்கான். இது எல்லாத்துக்கும் எல்லையே கிடையாது. எல்லை இருக்கு, தனித்தனி நாடுன்னு இருக்கான். ஆனாலும் ஃப்ரீயா எங்க வேணாலும் போய்க்கலாம். இந்த நாட்டிலேருந்து அந்த நாடு வரைக்கும் ஃபுல்லா நீ எங்க வேணாலும் போய்க்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே கரன்சி, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பார்லிமெண்ட், தனித்தனியாகவும் ஒரு பார்லிமெண்ட் இருக்கு. அப்போ வச்சிருக்கானா இல்லையா? ஹுஜ்ஜத் காயம் அவன் பண்ணிட்டான்ல. இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் மாதிரி நீ ஒரு இஸ்லாமிய ஒன்றியம் அமைச்சர். எப்படி ஹரமுடைய நிர்வாகம் பண்றவன் கலீஃபா, கீழே இருக்கிறவன் நாட்டில் இருக்கிறவன்லாம் அந்தந்த ஏரியாவுடைய பிரதமர், அமைச்சர், என்ன எவ்வளவு வேணாலும் இருந்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவன் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், பிரதமர் அமைச்சர் எப்படி வேணாலும் இவன் இருந்துக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ரூல் எது? அல்லாஹ்வுடைய வேதம். ஒரே ரூல் எது? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத்து, குலஃபாய் ராஷிதீன்களுடைய வழிமுறை. இதை வச்சு ஹலாலான கரன்சியை வச்சு உலகளாவிய ஒரு ஆட்சியை ஏற்படுத்த முடியும். இது மத அடிப்படையிலான ஆட்சி கிடையாது. இதுதான் இருக்கிறதுல செக்யூலர் ஆட்சி. இஸ்லாம் சொல்லக்கூடியதுதான் செக்யூலர் ஆட்சி. இந்த இதை வந்து நம்ம என்னைக்கு பண்றோமோ அன்னைக்கு தான் அந்நிய நாட்டு மேல நமக்கு படையெடுக்கிறதுக்கே உரிமை வரும். அது வரைக்கும் எந்த நாட்டு மேல நம்ம படையெடுத்தாலும் அது பாத்திலான படையெடுப்பு. அது வந்து பொருளாதாரத்துக்காகவும் நாடு பிடிக்கிறதுக்காகவும் எடுக்கிற படையெடுப்பு. இதுல போய் செத்தா அது ஷஹீது கிடையாது. அது வந்து ஒரு அறியாமை காலத்து மரணம் தான் தவிர வேற எதுவும் கிடையாது. அப்போ இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் ரெண்டாவது பகுதியில் இன்னொரு விஷயம் பார்த்துருவோம்.
உச்சத்தை வந்து கலீஃபாக்கள் நடைமுறைப்படுத்தி காமிச்சிட்டாங்க. அது உலகத்துக்கு
அவங்க காலத்தில் அவங்களுக்கு பர்மிஷன் இருந்துச்சு.
இல்லை, அந்த உச்சத்தை காமிச்சானே உலகத்துக்கு அந்த ஈமான் கொள்றது கடமையாட்டுங்களா? இப்போ கலீஃபாக்கள் காமிச்சதுக்கு அப்புறமே இந்த உலகத்துக்கு அது நடைமுறை ஆயிடுச்சா, இல்லை அறுபது எழுபத்தி
அதாவது அந்த நேரத்தில் உலகம் வந்து கனெக்டிவிட்டி ஆகல இல்லை. அமெரிக்காக்காரன் இந்தியாவை இப்போ தானே கண்டுபிடிச்சங்கிறான். அப்போனா என்ன அர்த்தம்? இப்படி ஒரு நாடு இருக்கிறதே தெரியலன்னு அர்த்தம். அப்போ பிரிட்டனில் இருக்கிறவனுக்கு இது தெரியாது இங்கே இந்தியாவில் இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் தான் தஜ்ஜாலு ஜஸ்ஸாசா இதெல்லாம் தான் சொல்லி கொடுக்குது. போங்கடா அங்கே இருக்கானுங்க ஆளுங்க, போய் பாருங்கள், நல்லா செம்மையாக கிடைக்கும், ஒன்றுமே இல்லாமல் இங்கே பண்ணு தின்னுட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க, அங்கே போ போனீங்கன்னா கடல் உணவு என்ன, மிளகு என்ன, வெங்காயம் என்ன, இது என்ன, அவ்வளோ இருக்குடா அப்படின்னு சொல்லி அவன் தான் காமிச்சிருக்கான். அப்போ கலீஃபாக்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க எங்கெங்கெல்லாம் தூது அனுப்புனாங்களோ அதுதான் ஹுஜ்ஜத். அந்த அளவுக்கு ஹுஜ்ஜத் வந்து அல்லாஹ் சொல்கிறான், பேசுறதுக்கு வாய்ப்பே இருக்க முடியாது. இப்போ தூதருக்கு குழு கொண்டாந்து விட்டுருங்க, இஸ்லாமிய கிலாஃபத்தை ஏற்படுத்தினதுக்கப்புறம் போ எவங்கிட்ட வேணாலும் போய் பேசு, அங்கே போய் சிறுபான்மையிட்ட போய் என்னங்க உங்களோட உரிமைகள் நசுக்கப்பட்டிருக்கா, இல்லைங்க அப்படிமா. என்னங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட கஷ்டப்படுறீங்களா, இல்லைங்க அப்படிமா. இருக்குன்னு சொன்னால் அப்படியே அவனை இழுத்துக்கணும், பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. அவன்டா அவன்கிட்ட ஃபீஸ் கட்டவன் அப்படிங்கணும். இந்த வாத்தியாருங்க, டேய் வாத்தியாருங்க வாடா ஃபீஸ் கட்டி அவன்கிட்ட அப்படிமா, முடிஞ்சு போச்சு. ஏங்க ஏழை இவன்ட்ட அவன்டா பஸ் டிக்கெட் டிக்கெட் கட்டவன் அப்படிமா. கண்டக்டர் இல்லைங்க அது நான் தாங்க அப்படின்னா அவனுக்கு பிடிச்சி தண்டனை கிடைக்கும். எவனும் எதுவுமே நடக்காது, ஹுஜ்ஜத்து காயமாயிரும். அப்போ எவனாலையுமே பேசவே முடியாது. அப்போ எல்லாம் பண்ணுவான், இதெல்லாம் செஞ்சது யாரும்மா, அந்த கலீஃபாவை கும்பிட வருவான். அந்த கலீஃபா என்னம்மா, இதெல்லாம் நான் செய்யலை, ஏதோ மேலே ஒருத்தன் இருக்காம்மா, அவன் சஜ்தா வைப்பான். இதுதான் மேட்ரு. அப்போ அல்லாவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கறது நம்மளுடைய வேலை. அல்லாவை அசிங்கப்படுத்துறது யார்? நீங்கள் டெல்லியில் அவங்க குரானை கேவலப்படுத்துனாங்க, அவங்க என்ன குரானை கேவலப்படுத்துனாங்க? நாம் பண்ணாதோடவ அல்லாவை கேவலப்படுத்துறது, குரானை இழிவுபடுத்துறது, ரசூல்லாவை கேவலப்படுத்துறது, இது நாம தான் பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். நபி வந்து ஒரு தீனை கொடுத்தாங்களும் யாரோ ஒத்துக்கிறோமா? இன்னி வரைக்கும் எடுத்துங்க, எழுபத்தி மூணு ஃபிர்கால எழுபத்தி ரெண்டு ஃபிர்காம் என்ன சொல்கிறோம்? அரசியல் பை ஆக்சிடென்ட், தற்செயலாக நடைபெற்ற ஒரு விபத்து. அதான் விபத்துல அல்லாஹ் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அடையணும் தற்செயலாக. இப்போ உதாரணத்துக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்போ உங்க யூசுப் நபியை பற்றி உதாரணம் காட்டுறேன், அது ஒரு உதாரணத்தை வச்சுக்கலாம், இது ஒரு கேள்வி பதிலாக கூட போட்டுடலாம். எப்படின்னா யூசுப் நபி வந்து பாருங்க, இஸ்லாமிய ஆட்சி வந்து அல்லாஹ் வந்து கடமை ஆக்கலை, அதாவது இஸ்லாமிய ஆட்சி வந்து கடமை ஆக்கலை. அதனால தான் யூசுப் நபி என்ன பண்ணார், வந்தார், மன்னர் யாரோ ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க, அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு என்ன பண்ணார், ஒரு துறை மட்டும் வாங்கிட்டு உக்காந்துட்டாரு. இஸ்லாமிய ஆட்சியெல்லாம் ஒன்றுமே பார்க்கலைங்க, யார் ஆட்சி பண்ணால் என்ன, அதெல்லாம் இஸ்லாம் கேர் பண்ணாது. இஸ்லாம் என்ன பண்ணும், ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கும், அல்லாஹ்வை புகழ்றது, அல்லாஹ்வோட தௌபா செய்கிறது, நம்ம எப்படி நம்மளோட சீர்திருத்தம் பண்ணுறது, எப்படி உள்ளத்தை எப்படி தூய்மைப்படுத்துறது, பிறருக்கு எப்படி நல்லது நல்ல நல்ல சொற்களை பேசுறது, இது மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நம்ம இஸ்லாம் கற்றுக் கொடுக்கும். யூசுப் நபி பாருங்க இப்படி தானே இருந்தாங்க. அப்போ ரசூல்லா இஸ்லாம் வந்து நபிமார்கள் ஆட்சி செய்கிறதுக்கு வந்தாங்கன்னா இப்படியா இருப்பாங்க நினச்சி பாருங்க அப்படிமா. ரசூல்லாவுக்கு ஏதோ கொடுத்தாங்க உக்காந்துட்டாங்கன்னு. இப்போ நான் அப்படியே உல்டாவை திருப்பி போட்டு கேட்குறோம், இந்த ஆர்குமெண்ட் வச்சுக்குவோம், எடுத்துக்குவோம், இவங்க சொல்கிற அந்த விளக்கத்தை எடுத்துக்குவோம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்தை தான் நிலைநாட்டுறதுக்கு ஃபுல்லாக வந்தாங்க. தஸ்பீ செய்கிறதுக்கும் நல்ல நல்ல வணக்க வழிபாடுகள் கற்றுக் கொடுக்கறதுக்கும் அல்லாஹ் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி அல்லாவை குசிப்படுத்துகிற இபாதத்துகள் சடங்குகள் கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்தாங்க. வந்த வேலையை விட்டுட்டு பார்லிமெண்ட்ல உட்காருவாங்களா? வந்தவன் என்ன பண்ணிருக்கணும்? யூசுப் நபி ஸ்டைல்ல இல்லை பண்ணிருக்கணும். கூப்பிட்டு சாத் பின் முஆதை கூப்பிட்டு நீங்க மன்னரா இருந்துக்குங்க, அப்பப்போ நானும் வர்றேன் அரண்மனைக்கு, ஏதோ ஒரு நாலு ஐடியா கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, அப்படி தானே சொல்லணும். ரசூல்லா லீடர்ஷிப் கையில் எடுப்பாங்களா?
புரியுதா இல்லையா? லீடர்ஷிப் கையில எடுப்பாங்களா? தப்பி தவறி கூட யார் கையிலையாவது ஒப்படைச்சாங்களா? தப்பி தவறி கூட யார் கையிலையாவது ஒப்படைச்சாங்களா? துனியாவுடைய அவ்வளோ பெரிய பதவி அல்லாஹ் அவர்களை சொல்லாமல் செய்வதற்கு எடுப்பாங்களா? ரசூலா எந்த காலத்துல விவசாயம் பார்த்தாங்களா? விவசாயம் பார்த்துருந்தாங்கன்னா அழிக்கப்பட்டிருப்பாங்க. நான் சொன்ன வேலை என்ன, நீ விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறியா கேட்பானா மாட்டானா? அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், இன்னும் நீ பத்ரு போர்ல ரம்ஜான் மாசம் அல்லாஹ் பார்ப்பான், மஸ்ஜித் நபவி காலியா இருக்கு, ஈத்திகாஃப் உட்காந்து அங்க என்னுடைய அடியார்கள் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஈத்திகாஃப் எப்படி உட்கார்றதுன்னு சட்டம் தெரியல, ரமலான் இரவு தொழுகைக்கு அங்க இமாம் இல்லாம அங்க பள்ளிவாசல் காலியா இருக்கு, பத்ர்ல வந்து இவங்களோட சேர்ந்து வியாபாரத்துக்கு அபு சுஃபியான் போயிட்டு இருக்காரு, அதை போய் வழிமறிச்சு எவ்வளவு பெரிய அநியாயம் இது. இப்படி எல்லாம் எல்லாம் கேட்பான். சொன்ன வேலை என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? அடுத்த வருஷம் உஹது போர், இன்னும் உஹது போர் பார்த்தீங்களா, தேவையெல்லாம் போனீங்க பத்ர்ல, இப்ப தேவையெல்லாம் மதீனா வரைக்கும் வந்துட்டாங்களா, எதிரிகள் வந்துட்டாங்களா, தேவையில்லாம இவ்வளவு பிரச்சனை தேவையா? பத்ர் போரை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க சண்டை போட்டிருக்க மாட்டீங்க, நீங்க போயிருக்கவே மாட்டீங்க, நான் இழுத்துட்டு கொண்டு போய் விட்டேன். என்ன நடக்க வேண்டியது நடக்க வேண்டும் என்பதற்காக. அது என்ன நடக்க வேண்டியது அல்லாஹ் சொல்றான்ல, ஆகவன் காரியங்கள் செய்து முடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவு அது. அப்ப பை சான்ஸ் போயிருந்தாங்கன்னா ரசூலா எப்படி நடந்திருப்பாங்க? கெஸ்டா நடந்திருப்பாங்க, பங்கு எடுத்திருப்பாங்களா? அந்த அளவுக்கு உற்சாகமா? படையில எத்தனை பேர் இருக்கணும், யாரு லீடர்ஷிப் போகணும், எந்த போகணும், எவ்வளவு போகணும், அது வானத்திலிருந்து வழிகாட்டுதல் வருமா? ஜிப்ரில் வந்து அதுல கலந்துக்குவாரா? சரி, ரசூலா கலந்துக்கிட்டாங்க, ஜிப்ரில் வருவாரா? மலக்குகள் அல்லாஹ்வுடைய உத்தரவு மீறி ஏதாவது செய்வாங்களா? ஏதோ தெரியாதனமா ஒரு கவர்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நான் சொல்லாம இவங்களா பண்ணிக்கிட்டாங்க, நான் அனுப்பாத ஒரு வேலையை இவர் செஞ்சிட்டாரு. எப்படி நான் அனுப்பல, இவங்களா ஒரு வேலையை பண்ணிக்கிட்டாங்க. சரி, கடைசி எடுத்துங்க, அகல் போர் எடுத்துங்க. அகல் போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க புகாரில, இதுக்கப்புறம் மக்காவாசிகள் உங்கள் மீது படையெடுத்து வரமாட்டார்கள், நாம தான் படையெடுத்து போகணும்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அல்லாஹ் ஏன் கண்டிச்சு வசனம் இறக்கல? தேனு வந்து நான் சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னாங்க, யாரும் சாப்பிட வேணாம்னுலாம் சொல்லல. இதனால சண்டை வருது, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ அல்லாஹ் கண்டிச்சு வசனம் இறக்குறானா இல்லையா? அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நபியே, அவர்கள் உம்மை விட்டு விட்டார்கள், உன் பள்ளிவாசல் எந்த ஆபத்திலும் இல்லை, இனி ஏன் நீ போய் அகல் போருக்கு அப்புறம் நீ போற? ஏற்கனவே எவ்வளோ பெரிய ஒரு த்ரெட்னிங்ல வந்துச்சு, நான் தலையிட்டு சூறாவளி காத்து அனுப்பி தான் உன்னை காப்பாத்தி இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில மறுபடியும் நீ போய் வன்பு சண்டைக்கு நின்னா அப்புறம் வந்து சொன்ன சொன்ன வேலை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ரம்ஜான் பள்ளிவாசல்ல இருந்திருக்கிறாங்க?
அப்போ அல்லாஹ் சொன்ன வேலையா இருக்கங்காட்டி தானே அதை செஞ்சு காமிச்சாங்க. அப்போ ஒவ்வொரு எவ் இது சோத்துல பூசணிக்காய் மறைக்கிறதெல்லாம் இல்லை, சோத்துல ஒரு மலையே மறைக்கிறதுக்கு சமம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஷனே கிடையாது. அரசியல் அவர்கள் கற்றுக் கொடுப்பதற்காக வரவே இல்லை. அவர் வந்து தற்செயலாக கவர்மெண்ட் உருவாச்சுங்கிறது, இந்த குரங்குலேருந்து மனுஷன் வந்தாங்கிறாங்களா, தற்செயலா இந்த வாமன் பூமி படைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றாங்களே, பூமி அப்படிதானே சொல்றான். இது ஒரு நோக்கத்திற்காக எல்லாம் படைக்கப்படல, தற்செயலா இது படைக்கப்பட்டுருச்சுன்ட்டு அந்த அளவுக்கு வடிகட்டுன முட்டாள்தனமான வார்க்கம்ன்ட்டுது. அப்ப யூசுப் நபி வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னா இவங்களும் தூக்கி கொடுத்துட்டு சைட்ல உட்காந்துக்கணும். நீங்க பார்த்துக்கு பண்ணிட்டே இருங்க, எங்களுக்கு தேவையில்லை. இப்ப இன்னைக்கு அப்படிதானே உட்காந்துட்டு இருக்காங்க. வஹாபிசம், அதாவது வஹாபி உலமாக்கள் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் தனி, சவுதி இந்த நஜிது நஜிதுடைய இந்த ஆட்சியாளர்களுடைய டிபார்ட்மெண்ட் தனி. இந்த கூட்டணி தான் இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு உள்ள இப்போ மோதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்படுறான். ஏன்னா இந்த மோதல் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு முதல்லயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்க்க விஷயங்கள் எல்லாமே இவங்க பார்த்துக்குவாங்க. ஹஜ்ஜு வந்து நாள் டிக்ளேர் பண்றது, எந்த நாளில் உம்ரா இது பண்றது எல்லாமே இவங்க பார்த்துக்குவாங்க. இவங்க வந்து ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் இவங்க பார்த்துக்குவாங்க. அப்போ ரசூலா இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? பள்ளிவாசல்ல ரெண்டு டிபார்ட்மெண்ட்டா பிரிச்சிருக்கணும். அரசியல் டிபார்ட்மெண்ட் தூக்கி சாத் பின் முஆது, ஹம்சா, உமர் லியானு இவங்க கிட்டலாம் ஒப்படைச்சிருக்கணும். இதெல்லாம் எனக்கு எதுக்கு இப்போ தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க? டெய்லி கூப்பிட்டு பத்ருக்கு போறதா வேணாமா, உஹது போறதா வேணாமா? முப்பத்தேழு போரில் வந்து பிளானிங் யாருது? முப்பத்தேழு போருடைய படை தளபதிகள் தேர்ந்தெடுத்தது யாரு? முப்பத்தி ஏழு போருக்கும் ஆள் செலக்ட் பண்ணது யாரு? யாரு போகணும் யாரு போகக்கூடாது எல்லாம் யார் செலக்ட் பண்ணா? எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தனை விஷயம் பண்ணியிருப்பாங்களா? கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஏன் துனியா துனியான்னு போறீங்க, ஏன் துனியா துனியான்னு போறீங்க, இதெல்லாம் போகாதீங்க, அரசியல்லாம் தேவையில்லை, இப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ரசூலா இதுக்கு வரல. அதான் சொன்னாங்களா, இந்த தீன் மிகைக்கும் கூட கூட என்ன சொன்னாங்க? அதுதான் அளவுகள் புரிஞ்சுங்க. எந்த நாட்டில் ஒரு பெண்ணு நகையை போட்டுக்கிட்டு பயம் இல்லாம போறாளோ அந்த நாடு தான் நாடு. நீ எந்த நாட்டில் இப்போ அமெரிக்காவில் போக முடியுமா? உலகத்திலேயே ரொம்ப க குற்றம், கொலை குற்றங்கள் நடக்கிற நாடுகளில் அதெல்லாம் மிக முன் முன்னில இருக்கக்கூடிய நாடு. இந்தியாவில் போக முடியுமா? அப்போ ஒரு நாடு வந்து உண்மையான நல்ல ஆட்சி அப்படிங்கிறதுக்கு டெஃபினேஷனே இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதுதான் செஞ்சாங்க. ஹுஜ்ஜத்து நமக்கு செஞ்சு காமிச்சிட்டு போனாங்க. அது செய்யாத வரைக்கும் நமக்கு வந்து எதுவுமே இது கிடையாது. அப்போ யூசுப் நபியுடைய உதாரணம்லாம் வந்து அது பொருந்தாதுங்கிறது புரிஞ்சுக்கணும்.